Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், தைரியம் இருந்தால் தமிழ்நாட்டில் பேசியிருக்க வேண்டியதை உத்தரப்பிரதேசத்தில் போய் பேசியிருக்கிறார் பிரதமர் மோடி என்று கூறியுள்ளது. நாம் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்களை கொச்சைப்படுத்துகிறோமா? உத்தரப்பிரதேசத்தில் போய் பேசியிருக்கிறார் மோடி. என்ன கொச்சைப்படுத்தி பேசுகிறார்கள் என்பதை சொல்லியிருக்க வேண்டாமா? உத்தரப்பிரதேசத்தில் வாக்கு கேட்பவர் அந்த மாநிலத்து மக்களுக்கு என்ன நன்மை செய்தேன் என்பதை சொல்லி இருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் தானே சொல்வார். அப்படி எந்த சாதனையும் சொல்வதற்கு இல்லாததால் திமுகவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் மறைமுகமாக தாக்கும் வகையிலும் இந்தியா கூட்டணியை சிதைக்கும் வகையிலும் பொய்யான செய்திகளை பிரதமர் சொல்லி வருவதாக murasoli தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு முன்னதாகவே இந்தியாவுக்காக பேசுவோம் என்பதைத்தான் தனது முழக்கமாக முன்வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுவே பிரதமருக்கு இதுவரை தெரியவில்லை. தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முக்கிய கட்சியின் தலைவராக இருக்கும் நான் இப்போது இந்தியாவுக்காக பேச வந்திருக்கிறேன். இந்தியாவுக்காக அனைவரும் பேசியாக வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறோம் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த குரல் பதிவு தொடரை உங்களுக்கு வழங்க முன் வந்துள்ளேன். இனி இந்தியாவுக்காக தொடர்ந்து பேச இருக்கிறேன். இந்திய மக்களின் குரலை எழுப்ப இருக்கிறேன் என்ற முன்னுரையோடுதான் ஸ்பீக்கிங் ஃபார் இந்தியா தொடரையே முதலமைச்சர் தொடங்கினார் என்று கூறியுள்ளது. இந்திய நாடு இப்போது ஆபத்தில் இருக்கிறது. காலம் காலமாக நாம் போற்றி பாதுகாத்து வந்த ஒற்றுமை உணர்வு என்ற தத்துவத்தை சிதைப்பதன் மூலமாக இந்தியாவையே சிதைப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி முயற்சிக்கிறது என்பதையே முதலமைச்சர் அழுத்திச் சொன்னார்கள். குஜராத் மாடல் என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த மோடி மாடல் பத்தாண்டு காலத்தில் மோசடி மாடலாக முடிய போகிறது. இனி ஒரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியா இருக்காது, இந்தியாவுக்கு எதிர்காலமே இருக்காது என்று எச்சரிக்க விரும்புகிறேன் என்றுதான் முதலமைச்சர் எச்சரித்தார்கள். இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாசிச பாஜகவின் செயல்கள் எப்படி சிதைக்கும் என்பதைத்தான் முதலமைச்சர் விரிவாக விவாதித்தார்கள். பாஜக என்பது மாநிலங்களை, தேசிய இனங்களை, மாநில மொழிகளை, மக்களது பண்பாடுகளை எந்த வகையில் எல்லாம் சிதைத்து வருகிறது என்பதையும் விரிவாக சொன்னார் முதலமைச்சர். இரண்டாயிரத்து பதினான்கு முதல் கடந்த ஆண்டு வரை நம் மாநிலம் ஒன்றிய அரசுக்கு கொடுத்த வரி ஐந்து புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடி ரூபாய். ஆனால் வரி பகிர்வாக நாம் திரும்ப பெற்றது இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடி ரூபாய் மட்டுமே. மற்றவர்களுக்கு கூடுதலாக ஏன் தருகிறீர்கள் என்று நான் கேட்கவில்லை, எங்களுக்கும் ஏன் தரவில்லை என்றுதான் நான் கேட்கிறேன் என்று மிகச்சரியாகவே தனது வாதங்களை வைத்தார் முதலமைச்சர். கொரோனா காலத்தில் வடமாநில தொழிலாளர் பட்ட துயரங்களையும் முதலமைச்சர் தான் பேசினார்கள். நம்மை விட வடமாநில மக்களைத்தான் கொரோனா அதிகம் பாதித்தது. ஊரடங்கு போட்ட மோடி அந்த மக்களுக்கு வாகன போக்குவரத்து கூட ஏற்பாடு செய்யவில்லை. பல நூறு கிலோமீட்டர் தூரம் தலையில் பொருட்களையும் இடுப்பில் குழந்தைகளையும் வைத்துக் கொண்டு லட்சக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் நடந்தே தங்கள் ஊருக்கு போனார்கள். ரயில் பாதையில் நடந்து சென்றவர்கள் களைப்பால் அதிலேயே படுத்து தூங்க ரயில் ஏறி பதினாறு பேர் பரிதாபமாக செத்தார்கள். இதைவிட கொடூரமான சம்பவம் வேண்டுமா என்று தென் சென்னை மத்திய சென்னை பரப்புரை கூட்டத்தில் முதலமைச்சர் கேட்ட கேள்வி என்பது உத்தரப்பிரதேச மக்களுக்கும் பீகார் மக்களுக்கும் சேர்த்துதானே என்று murasoli கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுவது போல போலியான வீடியோக்களை தயாரித்து வெளியிட்டது யார்?
பாஜகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் அதை உடனடியாக மறுத்தது மட்டுமல்ல, அந்த வதந்தியை யாரும் நம்பி மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக பீகார் அதிகாரிகளை இங்கே வரவழைத்து பார்க்க வைத்து அந்த தகவலை அங்கே போய் சொல்ல வைத்து குழப்பம் ஏற்பட்டு விடாமல் துரிதமாகவும் விவேகமாகவும் தடுத்தவர் முதலமைச்சர். போலிகளை உருவாக்கி பொய்ச் செய்திகளை பரப்பி அமைதியான இந்தியாவை அமளி இந்தியாவாக மாற்ற நினைப்பது பாஜகவா திமுகவா என்று murasoli தெரிவித்துள்ளது. மக்களை பிரித்து அரசியல் கட்சிகளை பிரித்து யாரையும் ஒன்று சேர விடாமல் தடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தது மோடி கூட்டம். அதில் மண்ணள்ளி போட்டுவிட்டது இந்தியா கூட்டணி. மோடியை வீழ்த்துவோம் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் இத்தனை கட்சிகள் ஒன்று சேர்வார்கள் என்று பாஜக நினைக்கவில்லை. அதனால்தான் இது போன்ற பொய்களின் மூலமாக திசை திருப்ப பார்க்கிறார்கள். மாநிலங்களுக்கு இடையே மோதலை தூண்டும் மலிவான உத்தியை கையில் எடுத்திருக்கிறார் மோடி என்று முதலமைச்சர் செய்துள்ள விமர்சனம்தான் முழுக்க முழுக்க சரியானதுமாகும். இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்பதுதான் திமுகவின் தேர்தல் பரப்புரையே. திமுக இந்தியாவுக்காகத்தான் பேசியது. மோடி தனக்கு மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார். தன்னை காக்க இந்தியாவை பலியிட துடிக்கிறார். ஒரு தேர்தல் வெற்றிக்காக தேசத்தின் அமைதியையே சிதைக்க பார்க்கிறார் மோடி. இதுதான் கீழ்த்தரமான அரசியல் என்று murasoli தலையங்கம் எழுதியுள்ளது.